மேச ராசி ரெண்டாவது வீடாக வருதுன்னு வச்சுக்கோங்க உங்கள் ஜாதகத்தில். அப்படின்னா என்னவாக இருக்கணும்? லக்னம் வந்து மீன லக்னம். இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து, அதாவது பொருளாதாரம் சேர்றது எப்படி சேரும் அப்படின்னா, ஒன்று வந்து சொத்து பத்து வாங்கி அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுக்கிறது. அது அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருக்கலாம் அல்லது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம். இதில் இவங்களுக்கு வருமானம் நல்லா வரும். இன்னொன்று உணவுப் பொருள் சார்ந்த விஷயங்களில் வருமானம் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு அரசு தொடர்பான வகையில், அரசியல் தொடர்பான வகையில் வருமானத்தை எடுப்பாங்க. இது இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே இது இவங்க சேமிப்பு அப்படிங்கிறது எங்கே சேமிக்கணும் அப்படின்னா, சொத்து பத்தா சேமித்தா தான் இவங்க கையில் நிற்கும். ஃப்ளோட்டிங் கேஷாக கையில் வச்சுக்கிட்டாங்கன்னா கையில் வாங்கினேன் பையில் ஓடலை, காசு போன இடம் தெரியலைன்னு வகையில் அது மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மொத்தத்தில் ப்ராப்பர்ட்டி வகையில் சேர்க்குறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது எய்தர் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி அல்லது டொமஸ்டிக் ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒன்று, அந்த வகையில் சேர்த்தாங்கன்னா நிச்சயமாக லாபகரமாக இருக்கும் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு.